வணக்கம் நண்பர்களே, நான் சிவகாளீஸ்வரன் பேசுகிறேன். மற்றும் ஒரு ஜாமக்கோள் பிரசன்ன ஜோதிடத்தை பற்றி ஒரு பதிவு, அதை நம்ம வந்து பார்க்கலாம். சரிங்களா? இந்த பதிவுடைய கேள்வி என்ன அப்படின்னா, அதாவது தங்கத்தின் விலை ஏறுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா குரூப்ல வந்து கேட்குறாங்க. என்னுடைய நண்பர் வந்து கேட்டிருந்தாரு. அந்த அடிப்படையில் இது கொஞ்ச நாள் வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை வந்து இறங்கிட்டே இருக்கு, அதனால இப்போ வந்து ஏறக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டாரு. இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு பன்னெண்டு நாற்பத்தொன்னு காலையில வந்து கேட்குறாரு, நள்ளிரவுல வந்து கேட்குறாரு. அப்போ எப்பவுமே ஒரு கேள்வி வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேள்வி சரிதானா அப்படிங்கிற ஒரு தன்மை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து அனலைஸ் பண்ணி பார்க்கணும். அப்படின்னா தான் பதில் வந்து தெளிவாக வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? உதயம் அப்படிங்கிறது கும்பத்தில் இருக்கு, ஆருடம் அப்படிங்கிறது தனுசுல வந்து இருக்கு, கவிப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மிதுனத்தில் இருக்கு. சரிங்களா? அது வந்து சூரியனை வந்து கவிக்குது. அந்த அடிப்படையில இந்த ஜாமகிரகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அடிப்படையில் அமையுது. அதுல வந்து கவிப்பு அப்படிங்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சூரியனை வந்து கவிக்குது. உதயத்தை நோக்கி வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே ஜாமகிரகங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆன்டி கிளாக் வைஸ்ல தான் சுத்தக்கூடிய ஒரு அமைப்பு வந்து இந்த ஜாமக்கோள் பிரசன்னத்துல வந்து உண்டு. சரிங்களா? அந்த அடிப்படையில் உதயத்தை நோக்கி வந்து பாத்தீங்கன்னா குரு வர்றாரு அப்படிங்கிறத நம்ம வந்து எடுத்துக்கணும். அப்போ தங்கத்திற்குரிய காரகிரகங்கள் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு, ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா குரு, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா சூரியன் அப்படிங்கிற தன்மை வந்து வெளிப்படுத்தும். அந்த அடிப்படையில் உதயத்தை நோக்கி குரு வர்றதுனால இந்த கேள்வி வந்து சரி அப்படிங்கிறத எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா கவிப்புல வந்து பாத்தீங்கன்னா சூரியன் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம வந்து கவனத்துல கொள்ளணும். உதயத்தை நோக்கி குரு வருது, கவிப்புல வந்து பாத்தீங்கன்னா சூரியன் இருக்கு. அப்ப அந்த அடிப்படையில தங்கத்தை பத்தி கேட்ட கேள்வி வந்து சரி அப்படிங்கறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அந்த அடிப்படையில இப்ப உதயத்தை நோக்கி வந்து குரு வந்தா கூட அது அடுத்த நிலை வந்து பாத்தீங்கன்னா நீச்சத்தை நோக்கி தான் போகுது. நீச்ச வீடு அப்படிங்கிறது மகரத்துல இருக்கு. அதனால குரு வந்து மகரத்தை நோக்கி போகுது அப்படிங்கறத எடுத்துக்கணும். உதயம் நோக்கி வந்தா கூட அது வந்து நீச்சம் அடைய போகுது அப்படிங்கிற ஒரு தன்மையில வந்து பிரதிபலிக்கும். கவிப்புல வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய சூரியன் வந்து பாத்தீங்கன்னா அது இப்போதைக்கு வந்து ஏறாது அப்படிங்கிற ஒரு தன்மை வந்து பாத்தீங்கன்னா அது இண்டிகேட் பண்ணி காமிக்கும். சரிங்களா? அது எப்ப ஏறும் அப்படிங்கறத பத்தி நம்ம அடுத்த சில பிரசன்ன விதிகளை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி மிக எளிமையான பிரசன்ன முறைகள் தான் இந்த ஜாமக்கோள் பிரசன்ன முறை. சரிங்களா? இது எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப எளிமையான முறையில வந்து கத்துக்கலாம். சரிங்களா? அதுக்கு நான் வந்து பன்னெண்டு நாள் வகுப்பு வந்து நான் எடுக்கிறேன். சரிங்களா? ஜூம் மீட்டிங் வழியாக பன்னெண்டு நாள் எடுக்கிறேன். நீங்க வாய்ப்பு இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே நீங்க படிக்க முடியும். வாய்ப்பு இருக்கிறவங்க, நீங்க ஆர்வம் இருக்கிறவங்க, அல்லது ஜோதிடம் தெரிஞ்சா கூட பரவாயில்ல, தெரியாட்டியும் பரவாயில்ல, கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு நாள் முடியும் போதே வந்து பாத்தீங்கன்னா நீங்க பிரசன்ன பலன் வந்து கண்டிப்பா சொல்ல முடியும் அப்படிங்கிறதையும் இந்த பதிவின் மூலியமாக நான் பதிவிடுறேன். யாராச்சும் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னுடைய எண்ணை வந்து பாத்தீங்கன்னா கொடுக்குறேன். நீங்க அதுல வந்து கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணுங்க, அல்லது நீங்க கால் பண்ணி நீங்க பேசுங்க. சரிங்களா? தொடர்ந்து பாருங்க, பல வகையான பிரசன்ன அனுபவங்கள் உங்களுக்காக காத்திருக்கு. சரிங்களா? நன்றி, வணக்கம்.